உலகம் முழுக்கவும் சாராயத்தை, மதுவை, ஆல்கஹாலை ஒரு காலத்துல தீமையாகத்தான் கருதியது. அமெரிக்காவில இருந்திருக்கு ப்ரொஹிபிஷன், மது தடை அமெரிக்காவில இருந்திருக்கு. நீக்கினா மறுபடியும் கொண்டு வந்தா, மறுபடியும் கொண்டு நீக்கினா மறுபடியும் கொண்டு வந்தா, கடைசியில இந்த மது லாபி வெற்றி அடைந்து விட்டது. அந்த மாதிரிதான் எல்லா தீமைகளும். மக்கள், பெண்கள் ஒரு காலத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல பெண்கள் மேலாடை போடக்கூடாது. 4 வர்ணத்துல இந்த 2 வர்ணத்தை தவிர மற்றவங்க யாரும் மேலாடை போடக்கூடாது. மேல இடுப்பு கீழே மட்டும்தான் ஒரு துணியை கட்டிக்கலாமே ஒழிய மேல எதுவும் போடக்கூடாது. நாங்க சட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடின காலம் வந்து அந்த காலம். மேலாடை போடணும், எங்களுடைய மார்பகங்களை நாங்கள் மறைக்க வேண்டும், எங்களுடைய உடலை மறைக்க வேண்டும் என்று போராடின காலம். பெண்கள் தங்களை போர்த்திக் கொள்வதற்காக அவர்கள் போராடினார்கள். இங்கிலாந்துலயும் அப்படித்தான். மேல்நாட்டிலேயோ யார் ஸ்கார்ஃப் போடலாம்னு சொன்னா அப்ப ஸ்கார்ஃப் போட்டுட்டு இருந்தாங்க. இப்பவும் இங்கிலாந்து அரசி தலையில தொப்பி போடாம வெளியே வர மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா? கவனிச்சிருக்கீங்களா? இங்கிலாந்துடைய அரசி தலையில தொப்பி போடாம வெளியே வர மாட்டாங்க. தொப்பி போடாம ஏதாவது படம் பார்த்திருக்கீங்களா? இங்கிலாந்து ராணியுடைய படம் பார்க்க முடியாது. ஸ்கார்ஃப் வந்து மேல்தட்டு மக்கள் மட்டும்தான் போடணும் அப்படின்னு வச்சிருந்தாங்க. கீழ்த்தட்டு மக்கள் போடக்கூடாதுன்னு அங்கேயும் போராடினாங்க. எங்களுக்கு இதை போடுறதுக்கு தலையில எங்களை தலையை மறைச்சிக்கிறதுக்கு மேல மறைச்சிக்கிறதுக்கு துணி வேணும்னு போராடினாங்க. அந்த மாதிரி போராடி கொண்டிருந்த பெண்களை இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கான்? இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கான்? நாங்க ஆடை இல்லாம வர்றதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் வேணும், நாங்க உடம்புல துணி இல்லாம வர்றதுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு மாத்தி வச்சிருக்கான். அவங்களுடைய மனோநிலையை மாத்தி வச்சிருக்கான். எப்படி ஒரு தீமையை அழகாக்கி மெருகேற்றி ரொம்ப சிறப்பாக காண்பித்து இதுதான் சுதந்திரம், இதுதான் பெண்ணுரிமை, இதுதான் பெண்ணியம் அப்படின்னு மாத்தி அந்த எண்ண ஓட்டத்தையே மாத்தி வச்சிருக்கான் இல்லையா? ஆக மனுஷனுக்கு இயற்கையிலே இருக்கக்கூடிய குணம் என்னவென்று சொன்னால் அவன் நன்மையைத்தான் நாடக்கூடியவனாக இருக்கின்றான், நன்மையை நோக்கித்தான் போகக்கூடியவனாக இருக்கின்றான். தடுமாற்றங்கள் வரும். தடுமாற்றங்கள் வருகின்ற போது நினைவுபடுத்துவதற்குத்தான் அந்த திக்ர் என்று சொல்லக்கூடிய இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். நம்முடைய குடும்பங்களை எல்லாம் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இப்ப நான் காலையில கூட ஒரு ஜனாசாக்கு போயிட்டு தான் வந்தேன். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், இங்க பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், இந்த உலகத்தில் தோன்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பும் நம்ம மாத்திரம் இல்லையே, மரங்கள், செடிகள், கொடிகள், எதுவாக இருந்தாலும் சரி, மலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, சூரியன், சந்திரன், சமுத்திரங்கள், சீஸ், கிரேட் மவுண்டன்ஸ், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என்ன இருக்கு? டைம் இருக்கு, ஒரு டைம் இருக்கு. எல்லாமே மனிதன் உட்பட ஜின்கள் உட்பட எல்லாமே ஒரு நாள் மறையத்தான் போகின்றது. மனிதனுக்கு கிதாபும் முஅஜ்ஜலா என்று சொல்லக்கூடிய கிதாபிலே அது எழுதப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, தீர்மானம் செய்யப்பட்டு விட்டது, எழுதப்பட்டிருக்கிறது ஏற்கனவே. எந்த நேரத்தில், எந்த நிமிடத்தில், எந்த நொடியில், என்ன செய்து கொண்டிருக்கின்ற போது, எந்த இடத்தில் இருக்கின்ற போது, எந்த நிலையில் அவன் மரணிப்பான் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக கிதாபு முஅஜ்ஜலாவிலே எழுதி வச்சுட்டான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆன்மாக்களும் எல்லா உயிர்களும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும், டெத்தை டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய வசனம். அதுல என்ன சொன்னா, இந்த வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது நப்லுக்கும் மின் ஷர்ரி வல் கைர், கஷ்டங்களையும் கொடுப்போம், சோதனைகளையும் கொடுப்போம், இடைஞ்சல்களையும் கொடுப்போம், அதுவும் சோதனை தான். நப்லு பரீட்சை, நப்லுன்னு சொன்னா பரீட்சை, அதுவும் பரீட்சை தான். ஹைர் நன்மைகளையும் கொடுப்போம், மிகப்பெரிய வெற்றிகளையும் கொடுப்போம், பணத்தை கொடுப்போம், செல்வத்தை கொடுப்போம், எல்லா வசதிகளையும் கொடுப்போம், படிப்பை கொடுப்போம், அறிவை கொடுப்போம், எல்லாத்தையும் கொடுப்போம். அதுவும் சோதனை தான். கடைசியில் நீங்க எல்லாரும் வகையில நான் தோற்றணும், நீங்கள் எங்க வந்து சேர வேண்டியிருக்கு, எங்க வந்து சேர வேண்டியிருக்கு, எங்கிட்ட தான் வந்து சேர வேண்டியிருக்கு. நான் என்ன பண்ணுவேன் இப்போ எங்கிட்ட வந்து சேரும்போது, எங்கிட்ட வந்து சேரும்போது எல்லாரும் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ப்பேன் இல்லையா, எல்லாத்தையும் ஒண்ணா சேர்ப்பேன். அப்ப சேர்க்கும் போது என்ன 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 நடக்கும்? நான் விசாரணை செய்து யார் நன்மைகள் அதிகமாக செய்திருக்கின்றாரோ அவருக்கு மிக மகத்தான இறுதி வெற்றியை கொடுப்பேன், அதன் மூலமாக அவர்களை சுவனத்தில் நுழைவிப்பேன். யாரெல்லாம் தீமைகள் அதிகமாக செய்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தோல்வி அடைந்து அவர்கள் நரக நெருப்புக்குள்ளே சென்று விடுவார்கள். அந்த நரக நெருப்பிலிருந்துதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றும்படியாக அல்லாஹ் தஆலா இங்கே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆக அந்த வகையில குடும்பத்தை புடம் போட்டு குடும்பத்தை மெருகேற்றி நல்வழிப்படுத்தி கொண்டு போக வேண்டிய கடமை குடும்ப தலைவருக்கு இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள் தான், ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். யாருமே எனக்கு எந்த பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. நீங்க எங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அது தாயாக இருந்தால் தாய்க்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, தந்தையாக இருந்தால் ஒவ்வொரு தந்தைக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, மகனாக இருந்தால் அவனுக்கு என்று சில கடமைகள் சில உரிமைகள் இருக்கிறது, மகளாக இருந்தால் அவர்களுக்கு என்று சில கடமைகள் உரிமைகள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ் தஆலா நிச்சயமாக வினவுவார். அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய கேள்விகள் நமக்கெல்லாம் தெரியும். கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே அவுட் ஆயிடுச்சு இல்லையா? கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே அவுட் ஆயிடுச்சு. நீ உன்னுடைய வாழ்நாளை எவ்வாறு செலவழித்தாய் கேட்க போறான். அதுல பர்டிகுலரா உன்னுடைய யூத், உன்னுடைய இளமையை எவ்வாறு செலவழித்தாய் அப்படின்னு கேட்க போறான். வாழ்நாள்ல, ஒட்டுமொத்த வாழ்நாள்ல பர்டிகுலரா குறிப்பாக இளமையை, யூத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்ண, எப்படி ஸ்பெண்ட் பண்ண, சும்மா வீணடிச்சியா, ஒண்ணுமே செய்யாம, ஒண்ணுமே சரிவர செய்யாம, இபாதத் இல்லாம, உருப்படியான காரியங்கள் கிரியேட்டிவ் ஒர்க் இல்லாம, சமூகத்துக்கு நலன் பயன் தரக்கூடிய விஷயங்களை செய்யாம, சமூகத்தை மேம்பாடு செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் செய்யாம, உலகத்துல புரட்சிகள் நடந்திருக்குன்னு சொன்னா அது 100% புரட்சிகள் யாரால் நடந்திருக்கு? இளைஞர்கள் முன்னிருந்து தான் நடத்தினார்கள். அது பிரெஞ்சு புரட்சியாக இருந்தாலும் சரி, ரஷ்ய புரட்சியாக இருந்தாலும் சரி, எந்த புரட்சியாக இருந்தாலும் சரி, அங்கே இளைஞருடைய சக்தி தான் முன்னிருந்திருக்கிறது. முன்னே நின்று அவர்கள் தான் நிறைவேற்றிருக்கிறார்கள். ஆக இளமையை எவ்வாறு செலவழித்தாய், என்ன கல்வி கற்றாய், அதன் மூலமாக என்ன பயனை கொடுத்தாய் இந்த உலகத்துக்கு, எப்படி சம்பாதித்தாய், அது எக்கனாமிக்ஸ், எப்படி பொருளாதாரம், எப்படி சம்பாதித்தாய், அதை எவ்வாறு செலவழித்தாய். செலவு பண்றது உங்க இஷ்டம் போல செலவு பண்ண முடியாது. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய கவும் அதை பார்த்து அதான் கேட்கறாங்க, குர்ஆன்ல சொல்லியிருக்கான், பதிவு பண்ணியிருக்கான் அல்லாஹ் தஆலா. என்னப்பா நீ சொல்ற அந்த கடவுள் கொள்கை, நீ சொல்லக்கூடிய அந்த மார்க்கம், நாங்கள் எங்கள் முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வங்களை எல்லாம் வணங்கக்கூடாது என்று சொல்லுகின்றது. அது மாத்திரமில்லை, அது கூட ஏத்துக்கிறோம் நாங்க. உன்னுடைய தொழுகை என்ன சொல்லுது, தொழுகை என்ன சொல்லுதுன்னா, எங்களுடைய முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வங்கள் எல்லாம் தொழுகக்கூடாதுன்னு சொல்லி அதை கூட நாங்க ஒத்துக்கிறோம். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களுடைய முயற்சியால் எங்களுடைய ஸ்கில்ஸால சம்பாதிச்ச எங்களுடைய செல்வத்தை எங்கள் இஷ்டம் போல் செலவு செய்யக்கூடாதுன்னு அல்லவா சொல்லுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஷோயப் அலைஹிஸ்ஸலாமுடைய கவுன் குர்ஆன்ல இருக்கு இந்த வசனம். ஆக செலவு எப்படி செய்தாய், இதுதான் கொஸ்டின் பேப்பர். கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே லீக் ஆயிடுச்சு, அவுட் ஆயிடுச்சு. இந்த கொஸ்டினுக்கு தயாராகக்கூடிய ஒரு களம் தான், இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க தயாராக வேண்டிய களம் தான், ஃபீல்டு தான், இடம்தான் இந்த உலகம் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு விடுவோம்.
நம்முடைய இறுதி முடிவு மண்ணறையாகத்தான் இருக்கிறது. ஒரு நாள் நாம் மண்ணறையை சென்று அடைய இருக்கின்றோம். அந்த பர்சக் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை மண்ணறைக்கும், அதாவது கபிரிஸ்தானுக்கும் மறுமை நாளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக நாம் இந்த வாழ்க்கையை மிக சீரும் சிறப்புமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு நமக்கு வாழ வேண்டும் என்று காட்டி தந்திருக்கின்றார்களோ அவ்வாறு வாழ்ந்தால்தான் பர்சக் என்ற அந்த வாழ்க்கையும் மிக நீண்ட நெடிய வாழ்க்கை, அங்கே சுகமாக இருக்க முடியும். இந்த எண்ண ஓட்டங்கள் தான் அங்கே போய்கொண்டிருந்தது. என்னுடைய இந்த ஜனசாவில் போய் கலந்துட்டு வரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த எண்ண ஓட்டங்கள் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆக அவ்வாறாக நம்ம எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. உங்களுடைய தாய் தகப்பனுக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்கள். என்னை மன்னிப்பாயாக, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இன்னும் இறுதி நாள் வரை வரப்போகின்ற வாழ்ந்து மடிந்து போகின்ற அத்தனை முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, என்னுடைய பெற்றோர்கள் என்னை எவ்வாறு நான் சிறுவயதாக இருந்தபோது என்னை மிக கருணையோடும் மிக அன்போடும் பராமரித்தார்களோ அதுபோல நீ அவர்களுக்கு கருணையை பொழிவாயாக என்று சொல்லக்கூடிய துஆக்களை எல்லாம் நாம் அடிக்கடி ஓத வேண்டும். நம்முடைய தொழுகைக்கு பிறகு அல்லது அத்தகையத்தில் கூட ஓதலாம், ஓத வேண்டும். ஓதி நம்முடைய குடும்பத்திற்காகவும் நாம் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். இங்கே குழுமி இருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்குரிய நண்பர்கள் அன்பர்கள் அனைவருடைய நேர்மையான நன்மையை தரக்கூடிய ஹாஜத்துக்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், திருமணமாகாமல் குமர்கள் இருக்கலாம். அவருடைய பிள்ளைகள் அவ்வாறு இருந்தால் அவருடைய பிள்ளைகளுக்கு விரைவாக திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அருள் பாலிப்பானாக. என்ன என்ன தேவைகள் இருக்கிறதோ, நேர்மையான ஹலாலான தேவைகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.